Dinamalar Anmeegam channel நேயர்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய நமஸ்காரங்கள். ரிஷிகளுக்கு காட்சி கொடுத்து தன்னைத்தானே வடிவ வடிவமைத்து கொண்டது. இன்னும் புரியுறாப்புல ஒன்று சொல்கிறேன். ஃப்ரிட்ஜில் இந்த ஃப்ரீசரில் வந்து தண்ணி விட்டு வைப்பா வெயில் காலத்தில் பசங்கள்லாம் ஐஸ் க்யூப் மாதிரி பண்ணுறதுக்கு. அதில் என்ன வடிவம் இருக்கோ அந்த வடிவத்துக்கு தண்ணி தன்னை மாற்றிக்கிறது. அதுக்கு வடிவம் கிடையாது. ஜலத்தை ஏன் பகவானுக்கு சமமாக ஏன் சொல்கிறது அப்படின்னா, வடிவம் கிடையாது, நிறம் கிடையாது, ருச்சி கிடையாது. ஆனால் தண்ணியை விட ருச்சியான வஸ்து உலகத்திலே கிடையாது. நிறம் இல்லை, அது என்னன்னு டிஃபைன் பண்ணுவீங்க? டிரான்ஸ்பரண்ட் கலர்னு சொல்லுவீங்களா, water கலர்னு சொல்லுவீங்களா? அதுக்கு ஷேப் கிடையாது. ஆனால் அப்படி ஒரு வஸ்து இருக்குது. தண்ணி இல்லைன்னு சொல்ல முடியுமா? தண்ணி இல்லைன்னு நம்ம இல்லை. ஆகாசங்கிறது வெட்ட வெளி. ஆகாசம்னு ஒரு பொருள் இருக்கோ? யோசித்து பார்த்தா இல்லை. ஒன்றும் இல்லாதது தான் ஆகாசம். அப்படி ஒன்று இல்லவே இல்லையா? இருக்குது. அந்த ஒன்றும் இல்லாததுல தான் எல்லாமே இருக்குது. அதனால தான் கடவுள் ஆகாசத்தில் இருக்கான்னு ஏன் சொல்கிறா? இந்த பஞ்சபூதங்களை யோசித்து பார்த்தா, இதை உண்டாக்கின பேரறிவை நினச்சி பார்த்தா, அதுக்கு முன்னாடி நம்ம ஒன்றும் இல்லைன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ இத்தனை தெய்வங்களாக எது இருக்குன்னு சொல்கிறார்? பரமஹம்ச ரூபேண விகர்த்தாங்கிறார். இந்த இத்தனை தெய்வத்தையும் ஒரே வடிவத்தில் பார்க்கணுமா? வழி இருக்கே. ஞானியான உன் குருநாதன்ட்ட பார்த்துடும். நடமாடுற தெய்வம் யாரு? ஞானிகள் தான். உடனே தெய்வம்னு சொன்னால் தலையில் பின்னாடி ஒளி தெரியறதா, திரிசூலம் இருக்கா, டமரு இருக்கா, சங்கு சக்கரம் இருக்கான்னு கேட்கப்படாது. தெய்வீக குணங்கள், அன்பு, கருணை, அருள், அமைதி, மெய்ஞானம், இது இருந்ததுன்னா மனிதனும் தெய்வமாகலாம். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வான் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும்னு வள்ளுவர் சொன்னாரா இல்லையா? எப்படி வாழணும்னு இருக்கோ அப்படி வாழ்ந்துட்டா அவன் தெய்வத்துக்கு சமம். பகவானை பக்தி பண்ணுறத, நாமசங்கீர்த்தனம் பண்ணுறத, நாலு பேருக்கு நல்லது பண்ணும்போது கிடைக்கிற ஆனந்தம் இருக்கே, இது போதையில் இருக்கிறவனுக்கு கிடைக்குமா? அடிதடி பண்ணுறவன், தப்பு பண்ணுறவனுக்கு கிடைக்குமா? குடும்பத்தோட உறவுகளோட சேர்ந்து சந்தோஷமாக நண்பர்களோட இருந்து அத்தனை பேரோட சேர்ந்து கூடி இருந்து குளிர்ந்தேலூர் எம்பாவாயின்னு அப்படி சத்சங்கம் பண்ணுற கிடைக்கிற ஆனந்தம் இருக்கே, வேற எதையாவது கிடைக்குமா? அதனால் வாழ்க்கையில் கேளிக்கைகள் வேண்டான்னு சொல்லலை, பணங்காசு படிப்பெல்லாம் வேண்டான்னு சொல்ல, எல்லாமே வேணும். அது அதுக்குன்னு ஒரு இடம் இருக்கு இல்லையா, அந்தந்த இடத்துல இருக்கணும். எல்லாத்துக்கும் அடிநாதமாக இருக்க வேண்டியது ஆன்மீகம். எங்கும் பரவி இருக்கிற இறை சக்தி அது எனக்குள்ளேயும் இருக்குது. இதை நான் உணர வேண்டும்னு நினைக்கணும்.
ஞானானந்த சத்குரு ஒரு கதை சொல்லுவார். ஒரு கஸ்தூரி மான்னு கேள்விப்பட்டிருக்கா? கஸ்தூரி மான் ஒரு மான் இருக்குது. அந்த மானுடைய அடி வயிற்றுல அதோட கொழுப்பு வபை இருக்குது, அதில் அதில் தான் அந்த சுகந்தம் இருக்குது. அது இப்படி காட்டில் அலையிறத சூப்பராக ஒரு ஸ்மெல்லு வருது, எங்கேருந்து வருதுன்னு தெரியலையேன்னு தேடுவான். அது கிடைக்குமோ எங்கேயாவது? சுற்றி சுற்றி வரும். அலைஞ்சு அலைஞ்சு டயர்டாக போய் உட்காந்துரும். என்னால் இனிமேல் அலைய முடியாது, அது எங்கேயோ வந்துட்டு போட்டும் போ அப்படின்னு உட்காந்துரும். உட்காரும்போது ஒரு டீப் ப்ரீத் பண்ணும், பெருமூச்சு விடும்போது ஹே ரொம்ப கிட்டக்கே வருதுப்பா அது அப்படின்னு நினச்சிக்குமா. அப்புறம் கண்ணை மூடி யோஜனை பண்ணால் எனக்குள்ளேருந்தே வருதோ, நான் தான் அதுவோ அப்படின்னு நினைக்குவான். அதனால் நீ எதை தேடுறியோ அது உனக்குள்ளே இருக்குது. அது வெளியில் தேடி அப்புறம் உள்ளே தேடினா கிடச்சிடும். பிள்ளையார் மேலே ஒரு பாட்டு பாடுவா, தேடி தேடி எங்கோ ஓடுகின்றார் உன்னை தேடி கண்டு கொள்ளலாமே, உள்ளே தேடி கண்டு கொள்ளலாமே, கோட்டி கோட்டி மத யானைகள் பணி செய்ய குன்றென விளங்கும் பெம்மானே பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே பிரபு. கையில் பூரண கொழக்கட்டை வச்சுட்டு இருக்கார். அதில் ஒரு தத்துவம் இருக்குது தெரியுமா? தேங்காய் பூரணம் இருக்குல்ல, நல்ல ருச்சியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, வெண்ணையே சாப்பிடலாம், கொழக்கட்டைக்குள்ளேயும் வச்சு சாப்பிடலாம். அந்த வெளியில் இருக்கே அது மாவு, அதில் டேஸ்ட் கிடையாது. இது உள்ளே வச்சு வேக வச்சு நம்ம கொடுக்குறா. சுவாமி நைவேத்தியம் மட்டும் சாப்பிட்றோம். வெளியில் இருக்கிற ருச்சி இல்லாத மாவு பொருள் மாதிரி இந்த உடம்பு இருக்குது, உள்ள பூரண வஸ்து இருக்குது. அது பக்குவப்படுத்தப்பட்டுட்டா சுவாமிக்கு நிவேதனமாகி நாலு பேர் கொடுக்கலாம். ஒன்னொன்னுத்துலேயும் ஒரு தத்துவம் இருக்குது நம்ம சனாதன தர்மத்தில். அப்படி குருநாதர் மூலமாக வழியை நீ தெரிந்து கொண்டு நல்லவனாக உத்தமனாக தப்பு தண்டா வழிக்கு போகாமல், எது உன் புத்தியை அழிக்குமோ, எது உன் மனசை கெடுக்குமோ, எது பிறத்தியாருக்கு துன்பம் தருமோ, அது பண்ணாதபடிக்கு தெய்வீக நெறியில் வாழக்கூடிய வாழ்க்கையெல்லாம் ரொம்ப சிறந்ததாக இருக்கும். அந்த மாதிரி உள்ள வாழ்க்கை வாழ்க்கையில் துக்கம் இல்லை, இன்பமே என்னாலும் துன்பம் இல்லைன்னு அப்பர் சுவாமிகள் சொல்கிறார். இந்த நிலை ஒத்தொத்தருக்கும் வரணும். நம்ம கடவுளை வேண்டிக்கணும். பிரார்த்தனையோடு நிறுத்திக்கப்படாது, ப்ராக்டிஸ் பண்ணணும். ப்ராக்டிஸோடு நிறுத்திக்கப்படாது, இன்ஸ்பயர் பண்ணணும். அடுத்த வாழ்க்கை நம்மளை பார்த்து இது மாதிரி இருக்கணும், நம்மளும் இப்படி இருக்கணும் அப்படின்னு தோணணும் இல்லையா? அந்த மாதிரி இருந்தால் சமூகம் மாறிடும், உலகம் மாறிடும். அண்டமும் பிண்டமும் ஒன்றுங்கிறது வெறும் வாக்கு இல்லை, சும்மா பேசுகிற விஷயம் இல்லை, அனுபவம். அப்படி வாழ்ந்த மகான்கள் சித்தர்களுடைய வரலாறு பாரத தேசத்தில் அநேகம் இருக்கு.
அது கண்ணுக்கு தெரியாமல் எங்கேயோ காட்டில் குகையில் இருந்தவாள்லாம் விட்டுட்டா கூட கண்ணுக்கு தெரிஞ்சு நடமாடினவா அவளோட அனுபவங்கள் எழுதி வச்சவாழ்தே அவ்வளவு இருக்கு. அந்த யோகின்னு சுயசரிதைன்னு ஒரு புக் இருக்குது, ஆட்டோபயோகிராஃபி ஆஃப் எ யோகின்னு பரமஹம்ச யோகானந்தா. அது ஒரு நாவல் கூட அவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்காது. எடுத்தால் முழுக்க புக்கு முடிக்காமல் கீழே வைக்க முடியாது. அத்தனை அனுபவம் அவருக்கு நேர்ந்திருக்கு. சரி, இவ்வளோ ரீல் விடுறாரு அந்த ஆள் அப்படின்னு தோணுனா அவர் என்ன சொல்கிறார், கொஞ்சம் நம்புப்பா, நம்ம முன்னோர்கள்லாம் முட்டாள் இல்லை. கடவுளை நம்புறவன் முட்டாள்னு யாரோ சொல்கிறான், அந்த முட்டாள் பேச்ச நம்ம கேட்டு நம்ம முட்டாள் ஆக வேண்டாமே இல்லையா? இத்தனை தலைமுறையாக இருந்தவங்களாம் முட்டாளா? ஆ சரி, பார்த்தவன் உண்டுங்கிறான், பார்க்காதவன் இல்லைங்கிறான். நீ பார்க்கவும் இல்லை பார்க்காம இல்லையோ இல்லையோ, ஏதாவது ஒரு வழியில் போகணும். நல்ல வழியில் போயேன், ஏன் கெட்ட வழியில் போகிற? எதிர்மறை சிந்தனை கூடவே கூடாது. ஆக்கப்பூர்வமாக சிந்தனை இருக்கணும். தம்பி நீ நல்லா இருப்பப்பா, நல்லா படி, முன்னேற, வாழ்க்கையில் நல்லா வாழ அப்படின்னு ஒருத்தன், நீ எங்கே உருப்பிட போகிற இப்படி ஒருத்தன் சொன்னா அவன் பின்னாடி போவாள் எங்கேயாவது. அப்படி இல்லாமல் வாழ்க்கையை செம்மைப்படுத்தி கொள்ளக்கூடிய விஷயங்கள். கடவுள் வாழ்த்துங்கிறது கட்டாயம் வேணும். பாடத்தில் இல்லையா நம்ம அவளெல்லாம் மாற்ற முடியாது, நம்ம வீட்டில் இருக்கணும் இல்லையா? வெளியில் போனால் வைரஸ் வந்துரும்னா ஊசி போட்டுன்னு போகிறோம் இல்லையா, தடுப்பூசி. அது மாதிரி ஆன்மீகம்ங்கிறது ஒரு இம்யூன் சிஸ்டம். அது இருந்ததுன்னா வீடுகள் இப்படி தான் இருக்கணும். எல்லா சமூகமும் அப்படி தான் இருந்தது. எல்லார் வீட்டு வாசல்லையும் கோலம் போட்டிருக்கோம், எல்லார் வீட்லேயும் காலையில் மாலையில் விளக்கேற்றுற பழக்கம் உண்டு. எல்லா ஆண்கள் நெத்தியிலையும் விபூதியோ திருமணம் இருக்கும். எல்லா பெண்கள் நெத்தியிலையும் ஸ்டிக்கர் போட்டு இல்லை குங்குமம் இருக்கும். ஸ்டிக்கர் போட்டு வச்சுன்னா ஒரு வேல்யூவும் கிடையாது. நான் கதையில் சொல்லுவேன், ரெண்டு புருவத்துக்கு நடுவில் ஆக்ஞா சக்கரம்னு இருக்குது. அதில் இருக்கிற அம்பாளுக்கு நீ பண்ணுற குங்கும அர்ச்சனை தான் நீ வச்சுக்கிற குங்குமம். நல்ல மஞ்சள் குங்குமம் கிடைக்கிறது வச்சுக்கலாம். அது திலகம் இல்லாமல் மூலி நெத்தியாக இருக்கக்கூடாது. நீர் இல்லாத நெற்றி பாழ்னு சொல்லியிருக்கு. அப்படி நம்ம நம்ம கலாச்சாரத்தை நம்ம காப்பாற்றணும். யாரையும் துவேஷிக்க வேண்டாம், எந்த மதத்தையும் நிந்திக்க வேண்டாம். எல்லாருக்கும் மரியாதை கொடுப்போம். எல்லாரும் நம்ம சுவாமியை வேற வேற ரூபத்தில் கும்பிட்றா, கும்பிட்டுட்டு போட்டோம். அதனால ஆனால் நம்ம தேசம், நம்ம தர்மம், நம்ம கலாச்சாரம், நம்ம மதம், நம்ம ரிலிஜன் விட்டு கொடுக்கக்கூடாது. ரிலிஜியஸாக இருந்துட்டு அப்புறம் அதை தாண்டி ஸ்பிரிச்சுவல் ஆகணும். என்ன வித்தியாசம்? ரிலிஜனுங்கிறது வீட்டு ஜன்னல் வழியாக சூரியனை பார்க்கறது, ஸ்பிரிச்சுவாலிட்டிங்கிறது வெளியில் வந்து சூரியனை பார்க்கறது, அவ்வளோதான். இதில் இருந்து தான் நாங்கள் வர முடியும் இல்லையா? ஆனால் படிப்படியாக ஒரு மனுஷனை கல்டிவேட் பண்ணுறதுக்கு தான் இந்த சம்பிரதாயங்கள்லாம் ஏற்படுத்தியிருக்கா. எல்லா குலமும் உயர்ந்தது. புருஷ சுக்தம் சொல்கிறபடி அத்தனை பேர் பகவான்கிட்டேருந்து வந்தவா. ஞானேஸ்வர் மகாராஜ் கேட்குறார் பைட்டனில், பகவானுடைய முகத்திலிருந்து முகமண்டலத்திலேருந்து பிராமணன் வந்தான், கைகள்லேருந்து க்ஷத்திரியன் வந்தான், தொடையிலேருந்து வைஷ்யன் வந்தான், பாதங்கள்லேருந்து நான்காவது வர்ணத்தவன் வந்தான்னு சொல்லியிருக்கு இல்லையா? ஆமாம், வேதத்தில் சொல்லியிருக்கு. பகவானோட முகம் உஸ்தியா பாதம் உஸ்தியான்னு கேட்டார். பதில் சொல்ல முடியுமா?
பகவான் முழுக்க உஸ்தி தான், நாலு பேரும் அவரோட குழந்தைகள் தான். அதில் ரொம்ப யோசிச்சு பார்த்தா திருவடியில் தான் விழுவோம், பாதத்தில் தான் நமஸ்காரம் பண்ணுவோம். பகவானே உன் முகத்துக்கு வணக்கம்னு சொல்ல மாட்டான், பாதத்துக்கு தான் நமஸ்காரம். அதனால எந்த விதமான வேறுபாட்டையும் சனாதன தர்மம் உருவாக்கவில்லை. இது கற்பிக்கப்பட்டது. கன்ஃபியூஸாக ஆகிடக்கூடாது. ஆஃபீஸில் டிவிஷன் ஆஃப் லேபர்னு சொல்லுவா தெரியுமா, அதுதான் வர்ணாசிரமம். அவரவர்கள் வேலையை அவரவர்கள் செய்யணும், எல்லாரும் சேர்ந்து. சில கம்பெனியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டாப் மேன்லேருந்து பியூன் வரல ஒரே ட்ரெஸ்ஸு யூனிஃபார்ம் கூட இருக்கும். ஆனால் ஒரே மாதிரி சம்பளம் இருக்காது, ஒரே மாதிரி வேலை செய்ய முடியாது. இந்த பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு எல்லாரும் இந்த குரலோட அது மொத்தமே ஒன்றரை அடி தான், ஒரு அடியை சொல்லிட்டு பாக்கியம் முழுங்கி விடுவான். சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான அதுலேயே தானே இருக்கு. நீ செய்யக்கூடிய தொழிலால சிறப்பு இல்லைன்னு இல்லை, சிறப்பு மாறும். டிரைவருக்கு ஒரு வேலை, கண்டக்டருக்கு ஒரு வேலை, ரெண்டு பேரும் சேர்ந்தா தான் பஸ்ஸு ஓடும் இல்லையா? குடும்பத்தில் மனைவிக்கு ஒரு வேலை, கணவனுக்கு ஒரு வேலை, ரெண்டு பேரும் சேர்ந்தா தான் குடும்பம் நடக்கும். இது நான் அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்கேன் கதையில். ஒருத்தர் பணம் சம்பாதிங்கோ, செலவு சுருக்கிக்கோங்க. இந்த ரெண்டு பேரில் யாருங்கிறத நான் டிபேட்டுக்கு வரல. ஒருத்தர் குடும்பத்தை கவனிச்சுக்கோங்க, குழந்தைகளை கவனிச்சுக்கோங்க, வீட்டில் இருக்கிற வயசானவாளை கவனிச்சுக்கோங்க, வீட்டில் இருக்கிற சுவாமியை கவனிச்சுக்கோங்க. இது கடமை. அம்மா அப்பா சம்பாதிக்கிறா, கோடி கோடியாக பணம் வருது, பேங்க்கில் நிறைய டெபாசிட் பண்ணுறா, குழந்தைகள் பேரில் எப்படி போட்டிருக்கா, லேண்டு வாங்கியிருக்கா, நகை வாங்கியிருக்கா. அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் பசங்கள்ட்ட பேசவே நேரம் இல்லை. ஒரு நாளைக்கு யார் கூடயோ போயிடுத்துன்னு ஃபோன் வருது. காரணம் யார்? நம்ம தானே. அன்பு காட்ட தவறி விட்டோம். ஆசைப்படுறதை வாங்கி கொடுக்குறோம். ஆசைப்படுறது தின்பண்ட மாதிரி தான் வாங்கி தரலாம், ட்ரெஸ்ஸாக இருந்தால் வாங்கி தரலாம். வேறு எதையும் ஆசைப்பட்டா என்ன பண்ண முடியும்? நடக்கிறது இல்லை. அதனால் குழந்தைகளோட நேரம் செலவழிக்கிறது அம்மா அப்பாவுக்கு கடமை. பணம் தேவைதான், எவ்வளவு இருந்தால் நமக்கு போகிறோம், திருப்தி வந்துட போகிறது எங்கேயாவது. இதில் என்ன தெரியுமோ, ஒருத்தர் சம்பாதிக்கிறது வீட்டுக்கு வருது, இன்னொருத்தர் சம்பாதிக்கிறது இஎம்ஐ கட்டுறதுக்கு சரியாப்படுது. என்ன பிரயோஜனம்? அப்போ பிறர்க்கே உழைத்து ஏழையானேன்னு ஆழ்வார் பாடுறார். நீ யாருக்கா சம்பாதிக்கிற? யாருக்கோ சம்பாதிக்கிற. நேரத்துக்கு சாப்பிடலை, நேரத்துக்கு தூங்கலை, ராப்பகலாக உழைக்கிற. அமெரிக்காக்காரனுடைய பகலுக்கு நீ உழைக்கிற, அவனோட ராத்திரிக்கு நீ தூங்குற. உடம்பு சிஸ்டம் கெட்டு போய்டுறது. அப்புறம் என்ன, நீ சம்பாதிச்சது பிறகு கொண்ட டாக்டர்ட்டையும் ஃபார்மசிலையும் கொடுத்துட்ற, அவ்வளோதான். யாருக்கெல்லாம் ஆகும்? அதனால் ஒருத்தர் குடும்பத்துக்கு உழைக்கணும், ஒருத்தர் வீட்டில் இருக்கிற பெரியவர்களை, சுவாமியை, குழந்தைகளை பார்த்துக்கணும். எல்லாரும் சேர்ந்து தேசத்தோட நன்மைக்கு உழைக்கணும். அவ்வளோ பேரும் சேர்ந்து உலக நன்மைக்கு உழைக்கணும். இதுதான் நம்ம பெரியவர்கள் காட்டின வழி. இப்படி இருந்துட்டா சுகம்தான், ஆனந்தம்தான்.